கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். அடியேன் சிறு சாட்சியாக இருக்கிற கிருபைக்காக கோடான ஒரு சோத்திரம். நாங்கள் மாடியில் வந்து ரூம் ஒரு ரூம் மட்டும் போடலாம்னு சொல்லி வேலை ஆரம்பித்தோம். ஆனால் கர்த்தர் கிருபையாக வந்து எங்களுக்கு மேலே மாடியில் ஒரு வீடாகவே கட்ட கிருபை புரிஞ்சார். அதே போல் இந்த வருஷத்தில் மகளுக்கு கல்யாணம் ஏற்பாடு நல்லபடியாக பண்ணி கொடுத்து நல்லபடியாக கல்யாணத்தை முடித்து கொடுத்தாரு. கல்யாணம் மழை காலமாக இருந்ததுனால நாங்கள் திருச்சியில் வந்து எப்படி நடக்குமோ என்னமோன்னு முத நாள் சாயந்தரம் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. முத நாள் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் கரெக்டாக சாயந்தரம் நிச்சயம் ஆரம்பிக்கும் போது மழை விட்டுருச்சு. அதே மாதிரி நைட்டெல்லாம் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. காலையிலையும் எட்டரை மணிக்கு ஆரம்பிக்கும் போது டக்குன்னு மழை விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் நல்லா சிறப்பாக நடந்துச்சு. எல்லோரும் கூப்பிட்டவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லபடியாக சிறப்பாக நடந்துச்சு. இந்த திருமண தேவையெல்லாம் கர்த்தர் எங்களை சந்திக்க வச்சார். அந்த கிருபைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இது எல்லாமே உங்கள் ஜபத்தினால தான் இந்த திருமண காரியங்கள் நல்லபடியாக, திருமண காரியம், வரவேற்பு நிகழ்ச்சி எல்லாம் நல்லபடியாக நடந்தது. அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ண உங்களுக்கும் கோடான ஒரு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பரிசுத்த நாமத்திற்கு கோடான ஒரு ஸ்தோத்திரம்.